Welcome to Karpagam creations. இன்றைக்கி நம்ம ஒரு ஈஸியான ஒரு ஸ்நாக் ரெசிபி தான். அதுக்கு நான் குக்கும்பர், ஆனியன், மயனஸ் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதோடு வந்துட்டு நம்ம கேப்சிகம் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு ஸ்நாக்ஸ்க்காக பண்ணுறனால இது மட்டுமே எனக்கு போதும், இதுவே ஃபில்லிங்காக தான் இருக்கும். நான் வந்து ஒரு 4 பிளட் ஸ்லைசஸ் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து க்ரீன் சட்னி நான் ரெடி பண்ணலை, அது ஒன்றுமே இல்லை, வெறும் மின்ட்டு, கொரைண்டர் லீஃபு, புளி, கொஞ்சம் இஞ்சி, சீரகம், இதை வச்சு அரைச்சினாலே ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் இருக்கும். நீங்கள் எப்படி ப்ளைனாக சாப்பிட்டாலும் இன்னும் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு ஸ்பினாச் வச்சு கூட நம்ம க்ரீன் சட்னி பண்ணலாம், அதுவுமே நல்லாயிருக்கும் ப்ரெட் சாண்ட்விச்சுக்கு. இப்போ நான் இந்த மாதிரி செஞ்ச மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குக்கும்பர், ஆனியன், வந்துட்டு மயோனஸ், கொஞ்சமாக வந்துட்டு குமின் பவுடர், இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம சாண்ட்விச் மேக்கரில் இதை நம்ம ரெடி பண்ணி வைக்க போகிறோம். வித்தின் 5 மினிட்ஸில் நம்ம ஒரு ஈஸியாக கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா டக்குன்னு ரெடி பண்ணி கொடுக்குற ஒரு ஸ்நாக் ரெசிபி. வீக்லி ஒன்ஸு சாப்பிட்டா இது வந்து நல்லது தான். குக்கும்பர் ஆட் பண்ணுறோம், அதுலேயுமே வீட் ப்ரெட்டில் சாப்பிட்டிங்கன்னா இன்னும் கூட கொஞ்சம் ஹெல்த்தி தான். இப்போ இதை நல்லா நம்ம பட்டர் வச்சு கொஞ்சம் க்ரீஸ் பண்ணிப்போம் அந்த சாண்ட்விச் மேக்கரில். இப்போ நம்ம அதில் எடுத்து ப்ளேஸ் பண்ணிடலாம். இப்போ நான் க்ளோஸ் பண்ணிவிட்டு ஸ்விட்ச் ஆன் பண்ணிட்டேன். பாருங்கள், நமக்கு ரெட் லைட் எரியுது, ரெட்டு க்ரீன் லைட் எரியும். க்ரீன் லைட்டு வந்துட்டு நமக்கு ஃபுல்லாக ரெடி ஆகிட்டு ஆஃப் ஆயிரும். இந்த மாதிரி நமக்கு க்ரன்ச்சியாக கிடைக்கும். இன்னும் கூட கொஞ்சம் நேரம் வச்சா கூட மொறு மொறுன்னு இருக்கும். நம்ம ப்ரெட்டு வந்து க்ரன்ச்சியாக இருக்கும் ரொம்ப. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். உடனே நான் ரெடி பண்ணி கொடுத்த ஸ்நாக் இது. டேஸ்ட் அல்டிமேட்டாக இருந்தது உண்மையாகவே. வெஜ் மைனஸ் தான் நான் ஆட் பண்ணியிருந்தேன். நான் உங்களுக்கு அப்புறமா நான் வந்து மைனஸ் ரெசிபியும் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இப்போ இன்னொரு ஸ்நாக் பண்ண போகிறேன். அது வந்துட்டு எனக்கு சாண்ட்விட்ஜு, இது வந்துட்டு என் பையனுக்கு குழி பணியாரம், கார குழி பணியாரம். ஆஸ் யூஷுவல் இட்லி மாவு, கறி லீஃபு, கேரட்டை நல்லா க்ரேட் பண்ணி போட்டுக்கோங்க. சட்னிக்கு வந்து தேங்காய், பச்சை மிளகா, பொட்டுக்கடலை போட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இதோடு வந்து எண்ணெய், கடுகு பருப்பு, கடலைப்பருப்பு போட்டு வெங்காயம் நல்லா நம்ம வணக்கி அந்த மாவில் ஆட் பண்ண போகிறோம். கேரட் ஏன் பச்சையாக ஆட் பண்ணுறேன்னா அப்போ தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. கேரட்டையும் கறி லீஃபையும் நான் பச்சையாகவே ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சிடலாம். இப்போது நான் வந்துட்டு ஆயில் அப்ளை பண்ணிக்கிறேன் பணியார சட்டியில். இது நமக்கு நல்லா சூடு ஏறணும் அந்த கல்.
நமக்கு கல் நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு குழிலையும் மாவு ஊற்ற போகிறோம். மீடியம் ஃப்ளேமில் வைங்க, அப்போ தான் நமக்கு ஈவனாக நமக்கு வெந்து கிடைக்கும். ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா மேலெல்லாம் வெந்துடும், உள்ளே வேகாது. லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா ஒரு ஃபினிஷிங் கிடைக்காது. இதுதான் இந்த குழிப்பணியாரோட வந்து மெத்தடு. அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சா ஈவனாக நமக்கு நல்லா வெந்து கிடைக்கும். பணியாரம் மொறு மொறுன்னு ஒரு டேஸ்டியாக மணமாக இருக்கும். கொரியண்டர் லீஃப் கூட நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் கூட கொஞ்சம் வாசனமாக இருக்கும். நான் இஞ்சியெல்லாம் வந்து ஸ்கிப் பண்ணிட்டேன், பையன் சாப்பிட மாட்டான். இப்போ நான் இன் பிட்வீன் கேப்பில் வந்து நான் சட்னி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட போகிறேன். பாருங்கள், நமக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நமக்கு ஒரு லைட் கோல்டன் கலரில் நமக்கு வந்தாலே கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ எல்லாமே நம்ம திருப்பி விட்டுப்போம். பாருங்கள், இதுவுமே ஒரு ஈவினிங் ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக் ரெசிபி தான். கடையிலலாம் வந்துட்டு ஒரு பிளேட் குழிப்பணியாரம் வந்து 50 ருபீஸ், அதில் வெறும் 5 பீசஸ் தான் இருக்குது. அதனால் நம்ம வீட்டிலேயே பாருங்கள், நம்ம கொஞ்சமாக மாவு இருந்தாலே நிறைய பேர் சாப்பிடலாம். இந்த மாதிரி நம்ம ஹெல்த்தியாக கூட கூட செய்யலாம். அங்கே வந்து சுட்ட எண்ணெயிலே சுட்டுட்ருப்பாங்க. நம்ம வீட்டிலேயே செய்யறதுனால நம்ம ஹைஜீனிக்காக இருக்கும். ப்ளஸ் நமக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் கேரட்டெல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம். இது நம்ம நல்லா வணக்கி விட்டுக்கலாம். அன்றைக்கி எங்கள் அக்கா வந்திருந்தா, அப்படியே அவளுக்கு வந்துட்டு கார பணியாரமே சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டா. எனக்கு நான் ப்ரெட் சாண்ட்விச் போட்டுக்கிட்டேன், அவளுக்கு வந்து கார பணியாரம் போட்டிருந்தேன். அப்படி இருந்துமே ஸ்நாக்குக்கு வந்து நான் இனிப்பு பணியாரமும் பண்ணியிருந்தேன். கொஞ்சம் எல்லோரும் சாப்பிட்றதுனால நமக்கு பத்தாதுன்றதுக்காக நான் இனிப்பு பணியாரமும் பண்ணியிருந்தேன். பாருங்கள், கார பணியாரம் சூப்பராக வந்திருந்தது. அதுக்கு சைட் டிஷ் வந்து கோகோனட் சட்னி தான். ஃபஸ்ட்டு பசங்களுக்கு கொடுத்துடலான்னு சொல்லிட்டு எங்கள் அக்கா சர்வ் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருந்தா. நல்லா சூப்பராக சாஃப்டாக இருந்தது. அதுக்கப்புறம் என் பையன் வீடியோ எடுக்க விடலை. இப்போ வந்து கொஞ்சமாக ரவையும் கொஞ்சம் கிரானுலேட்டட் சுகரும் நல்லா நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம், ஏலக்காய்லாம் போட்டு. இதோடு வந்துட்டு நான் வீட் ஃப்ளார் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணும்னா மைதா ஃப்ளார் கூட ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக அரிசி மாவு, கொஞ்சம் பேக்கிங் பவுடர், இதெல்லாம் நம்ம ஆட் பண்ணிவிட்டு 2 டேபிள் ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. எக்லெஸ் போண்டா, அதாவது டீ கடையில் சாப்பிட்ற ஒரு ஸ்வீட் போண்டா. இப்போ இது நல்லா இந்த அளவுக்கு நமக்கு ஊறி வந்திருக்கணும். இப்போ கரண்டியாலே எடுத்து நான் எண்ணெயில் விடுறேன் பாருங்கள். நமக்கு நல்லா புஸ்ஸுன்னு ஊதி வரும். அந்த மாதிரி இருக்கும் ஸ்வீட் போண்டா. டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். நான் வந்து சுடும்போதே எனக்கு அந்த ஏலக்காய் ஃப்ளேவர் வீடு ஃபுல்லாக மணமாக இருந்தது. நான் சொன்ன எல்லா ரெசிபியுமே சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் மிஸ் பண்ணாமல் சண்டேயில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது வீட்டில் நிறைய பேர் இருந்தாங்கன்னா நம்ம இந்த மாதிரி 4 வகை 3 வகை ரெசிபி பண்ணலாம், ஸ்நாக் ரெசிபி. ஒருத்தவங்க 2 பேர் இருக்கவங்களுக்கு இது தேவையில்லை. அதனால் எங்கள் வீட்டில் அன்றைக்கி 5 பேர் 6 பேர் கிட்டே இருந்திருந்தாங்க. அதனால் நான் 3 வகையாக ஸ்நாக் ரெசிபி ரெடி பண்ணியிருந்தேன்.
பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு நல்ல ஒரு டார்க் ப்ரௌன் இல்லாமல் கொஞ்சம் லைட் ப்ரௌனாக நமக்கு கிடைக்கும். டீ கடையில் சாப்பிட்ற அதே ஸ்பாஞ்சி மாதிரி இருந்தது. பாருங்கள், நான் ஊற்றும் போது எப்படி இருந்தது, நல்லா புஷ் அண்ட் ப்ளஃபியாக கிடச்சிருக்கு பாருங்கள். இப்போது இதையும் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் இருக்கிறவங்கள நல்லா என்ஜாய் பண்ணுறதுக்காக நான் கொடுக்க போகிறேன். அடுத்த பேட்ச்சு போட்டுட்டு தான் நான் சர்வ் பண்ண போகிறேன். நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சே தான் நான் எல்லாமே பண்ணியிருந்தேன். நீங்களும் சாட்டர்டே சண்டே அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா ஸ்நாக்குமே நல்லா வந்திருந்தது. நான் நல்லா வந்திருந்தால் தான் நான் உங்களுக்கு வந்து வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுவேன். நான் சொன்ன ஸ்டெப் பை ஸ்டெப்பே வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். டீ கடையில் இருக்கிற அதே டேஸ்ட்டில் போண்டா இருந்தது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.